ம். கதை சரியாக போகலையா பாசமலரே? பரவாயில்லை சொல்லுங்க. இல்ல கிஷோர் அண்ணா, நல்லா தான் இருக்கு. நாளைக்கு எத்தனை மணிக்கு லைவ் வருவேன்னு சொல்லிருங்க. அந்த டைமுக்கு நான் வருவேன். அச்சோ! நான் வந்து எட்டே முக்கால்ல இருந்து எட்டே முக்காலுக்கு ஒரு ஒரு சில நேரத்துல வந்துருவேன். அப்படின்னா ஒன்பது மணிக்குள்ள வந்துருவேன் நான். சரியா? ஆ? டி கல்லுப்பட்டி பேரையூர் அருகில் உள்ளது பாசமலரே. ஓ கிஷோர் அண்ணா, உங்களுக்குலாம் தெரியுமா? வாங்க அசோக் அண்ணா வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா அன்பு தங்கச்சி? லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம் அசோக் அண்ணா. நல்லா இருக்கீங்களா அண்ணா? லைவ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நாற்பத்தி ஒன்பது லைக் வந்திருக்கு. இன்னும் ஒரு லைக் போட்டீங்கன்னா ஐம்பது ஆயிடும். அசோக்குமார் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. காயத்ரி, ஆ காயத்ரி ஞாபகம் இருக்கு. சரிடி தங்கம், சரிடி தங்கம், ஞாபகம் இருக்கு காயத்ரிமா. வணக்கம், நான் திருச்சி டேவிட். வாங்க டேவிட் சகோ வணக்கம். ஆ காயத்ரி நீங்க வந்து திரு திருச்சி தானே நீங்க இல்லையா? சவுந்தர் பாண்டியன் சகோ தினமும் இரவு ஒன்பது மணிக்கு தான் லைவ் வருவா வருவாங்க வாருங்கள் சகோ. அருமை கேர்சுமா. டேவிட் அந்த அந்தோனிதாஸ் சகோ வணக்கம். ம் அப்படியா? அம்மா அப்பாலாம் என்ன சாமி? கேஆர் சேனா வணக்கம். டேவிட்மா சொல்லியிருக்காங்க. சதீஷ்குமார் ஹாய்மா. பூபேஷ் ஹீரோ வணக்கம். வாங்க பூபேஷ் வணக்கம். ஹாய்மா. மதுரை டு திருமங்கலம் போகிற வழியில் டீ கல்லுப்பட்டி இருக்கு. சரி இருந்துட்டு போதை விடுங்க. எனக்கு தெரிஞ்சும் சொல்ல தெரிய போகிறது இல்லை. ஆனால் இந்த ஊர் அங்கே இருக்குன்னு மட்டும் தெரியும். ஓகே வாங்க வணக்கம் செல்வம். ஹாய்ங்க ஹாய்ங்க செல்வம். வாங்க வணக்கம். கேஆர் சகோ வணக்கம். ஹாய்ங்க செல்வம், நல்லா இருக்கீங்களா? ஏன் இவ்வளோ தாமதம்? கதையில் ஒரு மாதிரியாக இருந்தால் போர் அடிக்கும் பாசமதி, அதனால தான் இந்த மாதிரி சொல்றேன். சரி அண்ணா, சரி அண்ணா. பதினஞ்சு பேரு ஐம்பத்தி ஒரு லைக்கு, என்ன ஒரு காம்பினேஷன். ம் திருச்சி தான் அக்கா. ஆ பார்த்தீங்களா காயத்ரி, ஞாபகம் வச்சிருக்கேன். நம்ம ஊருக்கு எப்போ வருவீங்க? எந்த ஊரு? எந்த ஊருக்கு வருவீங்க? கல்லுப்பட்டி இருக்கு பாசமலரே. எம் கல்பட்டி, எம் கல்பட்டி எங்க இருக்கு? உங்கள் உங்களை பார்த்தா லேப் டெக்னீஷியன் மாதிரி. பிரிக்ஸ் அது எப்படி அது மாதிரி என்னை பார்த்தா எல்லாருமே தமிழ் வாத்தியாரான்னு கேட்டிருக்காங்க நிறைய பேர். நீங்க தமிழ் டீச்சரான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னை அது மாதிரிலாம் யாரும் கேட்டா டீச்சரான்னு தான் கேட்டிருக்காங்க நிறைய பேருமே. நேர்லையுமே என்னை வந்து டீச்சரான்னு கேட்டிருக்காங்கப்பா.
நேர்லையுமே நீங்கள் டீச்சராக வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோவில்பட்டி, ஆ கோவில்பட்டி கரெக்டு கரெக்டு, ஞாபகம் வந்துருச்சு. ஓகே, இது போதும், ஞாபகம் வந்துச்சு செல்வம். டீ கல்லுப்பட்டி ஏடிஎம் கிடையாது, இந்தா வந்துச்சுன்னா தெரியல. ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு திருமங்கலம் போய் பணம் எடுத்தோமா, அது ஒரு அனுபவம். அப்படியா? Super super. ம், கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஆமாம் ஆமாம் தங்கப்பிள்ளை, ஞாபகம் இருக்கு. என்ன வேலை பார்க்குறீங்க தங்கம்? பாண்டியன்மா என்னடி சாமி வேலை பார்க்குறீங்க? நாராயணா. இரண்டு பையன் ஒரு மகன் என்னோடு, அவளோடு தான் அவனோடு தான் நான் வசிக்கிறேன். ஓ சரி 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 சரி. என்ன வேலை பார்க்குறீங்க பாண்டியன் அண்ணா? அக்கா ஊட்டிக்கு வர விரும்பி நண்பர்களே, இ பாஸ் கட்டாயம். ஒரு நாளைக்கு ஆறாயிரம் இ பாஸ் கிடைக்கும். சனி ஞாயிறு எட்டாயிரம் இ பாஸ் கிடைக்கும். இ பாஸ் இல்லை ஊட்டி வர முடியாது, உஷார். ஓ சரி சரி சரி. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமல் கிஷோர் சகோ நீங்கள் டீ கல்லுப்பட்டியா கேட்டிருக்காங்க. ஜூம் ஜூம். ஆமாம். காயத்ரி சகோ அரியலூர் தானே நீங்கள் அப்படி கேட்டிருக்காங்க. கேஎஸ்மா கேஎஸ் பிரதர், ஒரு ஊரை பற்றி சொன்னால் அதற்கு கதை இருக்கு போலயே. ஆமாம் ஆமாம். ஊட்டி கண்ணன் தங்கம், நான் தேனி கேஎஸ்சி பிரதர் சொல்லியிருக்காங்க. ம், இப்போ அரியலூரில் தான் இருக்கேன். கேஆர்சின்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சொல்லியிருப்பீங்க காயத்ரி. கேஆர்சி எனக்கு தெரியாத ஊரே இல்லை, நாடே இல்லை.